ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி நம்ம பொன்னாங்கண்ணி கீரை பொரியல் ரொம்ப ஈஸியாக எப்படி செய்யலான்னு பார்த்துடலாங்க. இதை வந்து நான் ஒரு சில பொருட்களை வச்சே செய்ய போகிறேன், அதுவும் சீக்கிரமாக செய்ய போகிறேங்க. அதுக்கு நான் இன்றைக்கி பொன்னாங்கண்ணி கீரை வந்து எடுத்திருக்கேன். ஸோ இந்த பொன்னாங்கண்ணி கீரை பார்த்திங்கன்னா நாட்டு பொன்னாங்கண்ணி கீரை கிடையாது. ஸோ எனக்கு அது கிடைக்கல, அதனால் நார்மலாக மார்க்கெட்டில் கிடைக்கும் இல்லையா, அந்த பொன்னாங்கண்ணி கீரையை எடுத்து வச்சுருக்கேன். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணி எடுத்திருக்கேங்க. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ அடுப்பில் ஒரு கடாய் வச்சுருக்கேங்க. கடாய் நல்லா ஹீட் ஆனதும் 2 பெரிய ஸ்பூன் அளவுக்கு கடலை எண்ணெயை சேர்த்துக்கலாம். ஸோ எண்ணெய் நல்லா சூடானதுக்கு அப்புறமா 2 பெரிய சைஸ் வெங்காயம் எடுத்திருக்கேன். அதை வந்து நல்லா பொடிசாக கட் பண்ணி இதில் சேர்த்துக்கலாம். ஸோ கடுகு, உளுந்து இதெல்லாம் கூட போடலாம். பட் ஆனால் வந்து நம்ம வந்து எப்படி குயிக்காக செய்யலாம் அப்படின்றத தான் உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். ஸோ வெங்காயம் ஆட் பண்ணியாச்சு. இது வதங்கி வரதுக்குள்ளே இதுக்கு தேவையான ஒரு மசாலாவை நம்ம ரெடி பண்ணிக்கலாம். ஸோ 2 காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கேங்க. இதில் வந்து கொஞ்சம் காரமாக இருக்கும், அதனால் நான் ரெண்டே ரெண்டு எடுத்திருக்கேன். கூடவே 5லேருந்து 6 பல்லு பூண்டு எடுத்துக்கலாம். இது கூடவே கால் மூடி, அதாவது 2 பெரிய துண்டளவுக்கு தேங்காவை வந்து குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இதை வந்து நல்லா கொர கொரன்னு அரைச்சிக்கலாம். ஸோ இந்த சைடு பார்த்திங்கன்னா நம்மளோட வெங்காயமும் நல்லாவே வதங்கி வந்துடுச்சு. இந்த அளவு வதங்கியிருந்தால் போதுங்க. ஸோ இதில் நம்ம அரைச்ச தேங்காய், அந்த பூண்டு, காஞ்ச மிளகாய், அதுக்கப்புறமா தேங்காய் எடுத்தோம் இல்லையா, ஸோ அதை வந்து சேர்த்துருக்கேன். ஸோ நான் வந்து எப்போவுமே இந்த கீரையை வந்து இந்த மெத்தடில் செய்வேன். டக்குன்னு செஞ்சு முடிச்சிடலாம். நார்மலாகவே வந்து கீரைன்றப்போ வந்து பார்த்திங்கன்னா க்ளீன் பண்ணுறது கொஞ்சம் நேரம் எடுக்கும். ஸோ அதனாலேயே வந்து நம்ம நிறைய பேர் வந்து இது சமைக்கணுமா லேட் ஆகுமே அப்படின்னு நினைப்போம். ஆனால் அந்த மாதிரிலாம் இல்லாமல் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், சீக்கிரமாக செஞ்சு முடிச்சிடலாம். ஸோ இது கூட நான் வந்து அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வாஷ் பண்ணி வச்ச கீரையை எடுத்து ஆட் பண்ணிக்கலாம். ஸோ வாஷ் பண்ணிவிட்டு கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. அதை வந்து சேர்த்துட்டோன்னா தண்ணி கொஞ்சம் கூட சேர்க்காதீங்க, இதுலேயே வந்து தண்ணி நல்லா வெளியில் வரும். ஸோ நார்மலாக வந்து அரைக்கீரை, சிறுகீரை இந்த 2 கீரையுமே பார்த்திங்கன்னா மற்ற கீரைலாம் சீக்கிரமாக வதங்கி சுருண்டு வந்துடும். ஆனால் இந்த பொன்னாங்கண்ணி கீரையை பொறுத்த வரைக்கும் இது வதங்கி வரத்துக்கு கொஞ்சம் நேரம் எடுக்கும். அதனால் இதை கொஞ்சம் குக் பண்ணிக்கணும். நம்ம ஒரு 5லேருந்து 6 நிமிஷம் ஆகுது நம்ம குக் பண்ண விடணும். ஸோ தண்ணியெலாம் ட்ரை ஆகி கலர் லைட்டாக சேஞ்ச் ஆகி நல்லா சுருண்டு சூப்பராக வந்திருக்குங்க. ஸோ கண்டிப்பாக இந்த சிம்பிளான ரெசிப்பியை இதே மெத்தடில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம்.